இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முப்பத்தி ஏழாவது திவ்யதேசம். திருமாமகள் நாச்சியார் பேர். தனிக்கோவில் தாயார் கிடையாது. இங்கே உற்சவமூர்த்தி தான். மூலவமூர்த்தி கஜேந்திர வரதராஜர். காஞ்சிபுரத்தில் தேவராஜனா சேவை சாதிக்கிறார். இங்கே கஜேந்திர வரதராஜராக சேவை சாதிக்கிறார். திரும்ப காஞ்சிபுரத்தில் எப்படி சேவை சாதிக்கிறார், அதே மாதிரி இங்கே கஜேந்திர வரதராஜர் சேவை சாதிக்கிறார். திருமாமகள் நாச்சியார் பேர் உபயநாச்சிமார் பேர். மூலவருக்கும் திருமாமகள் நாச்சியார் தான். நூற்றி எட்டு வைணவ திவ்யதேசத்தில் முப்பத்தேழாவது திவ்யதேசம். இங்கே பாஞ்சராத்திர ஆகமாச்சாரியும் வந்து வைகுண்ட பூபதின்னு சொல்லி பாஞ்சராத்திர கோயிலுக்கு ஆகமத்தில் வந்து சொல்ல போனால் பாஞ்சராத்திர கோயில் தான். வைகானசம் பாஞ்சராத்திரம்னு இருக்குது. இது பாஞ்சராத்திர கோயில். முப்பத்தி ஏழாவது திவ்யதேசம் திருநாங்கூரில். இது ஏழாவது திவ்யதேசம். திருமங்கையாழ்வார் பாடல் பெற்ற ஸ்தலம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணி இந்த பெருமாளுக்கு இந்த பெருமாளுக்கு வந்து திருமங்கையாழ்வாருக்கு மரியாதை நடக்கும். அந்த வகையில் நாராயண பெருமாள் கோயிலுக்கு எழுந்தருளி பந்தல் எழுந்தருளி பெருமாள் வந்து கேடசேவம் போய் காலையில் பந்தல் எழுந்தருளி திருமங்கையாழ்வார் வந்து ஒவ்வொரு பெருமாளாக மங்களாசாசனம். அந்த வகையில் இந்த பெருமாளுக்கு ஏழாவது பெருமாளாக மங்களாசாசனம். இங்கே பத்து பாசுரம் பாடுவார், அங்கே ஒரு பாசுரம் தான் பாடுவார் பெருமாள். திருமங்கையாழ்வார் பாட்டு பா பாடி சாயங்காலம் திருமஞ்சனம் நடக்கும். அதுக்கப்புறம் திருமஞ்சனம் ஆனோடனே எல்லா பெருமாளும் கருட சேவை கருட வாகனத்தில் எழுதியிருப்பார். அந்த வகையில் திருமாமகள் நாச்சியார் இங்கே கஜேந்திர வரதராஜா சேவை சாதிப்பார் பெருமாள். காஞ்சிபுரத்தை எப்படி தேவராஜனா சேவை சாதிக்கிறாரோ அதே மாதிரி கஜேந்திர வரதராஜா சேவை சேவை சாதிக்கிறார். வைணவ திவ்ய தேசங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுலேயும் இங்கே ஐநூறு வருஷம் முந்தைய பெருமாள் இந்த பெருமாள். ம் டெஸ்ட்டு மூலியமாக தான் எல்லா விசேஷமும் நடக்குது. நம்மளுடைய குருஜி வந்து அவர் மூலியமாக தான் இந்த சம்பவத்தை எல்லாமே நடத்துகிறார். சிறப்பாக நடக்குது எல்லாமே. ஏழு கோவிலுக்கு தீர்த்தக்காரர் எல்லாமே நாங்களே தான். பெருமாள் ஆதீனத்தின் வந்து தீர்த்தக்காரர் நாங்களே தான். எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த பெருமாள் வரதராஜருக்கு சேவிச்சா ரொம்ப சிறப்பான ஸ்தலம் இது. வைணவ திவ்யதேசத்தை முப்பத்தேழாவது திவ்யதேசம். திருநாங்கூர் ஏழு திவ்யதேசத்தில் ஆறாவது திவ்யதேசம் இது. இதுவே ஏழ்மையான பெருமாளாக இருந்தாலும் கூட எல்லாரையும் வந்து சேவை சாதிக்கிறதுக்கு அனுசரித்து எல்லாரும் வந்து நல்லபடியாக நடக்கிற இந்த பெருமாள் கடாட்சம் சிறப்பாக நடக்கும். எங்கள் கோயில் பட்டாச்சாரியார் எங்கள் அண்ணா தான். அண்ணாவுக்கு அடுத்தது நாங்கள் தான் பார்த்துன்னு இருக்கோம். நான் இங்கே அகமாச்சார் வந்தே லட்சுமி பதிந்தேவன் தங்க சக்கர ரதாரம் வித்யாமூர்த்தி மழைகிருவம் சப்தாத்த நானாப்தே அமுதாத்மா தமே தாம அமுதம் அமுதாத்மா தமே தாம அமுதம் பாஞ்சராத்திர ஆகமாச்சரி வந்தே வைகுண்ட பூபதியும் நம சகல கல்யாணாயி சேஷராய் நிர்மலான கல்யாண இதே விஷ்ணுவே நம சகல கல்யாணாயி சக்கரபாணி விஷயாத்துவமக்கான சமுத்திரன கேதுவேன். கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி பெருமாளை சொ பெருமாளை சொல்லணும். அதுக்கு முன்னாடி கருடாழ்வார்கிட்ட சுகிலாய கவலாயச விஸ்வார நூப்பியும் பச்சிராஜாயதே தற்புருஷாய வித்மிகே சொர்ணபத்தாய நல்ல கேடப்பஜோதியா சொல்லணும். இந்த பட்டாச்சாரியாருக்கு சொல்கிறதுக்கு தான் அந்த ஒரு இது. அவாவா பிரார்த்தனை பண்ணி போகிறா. இந்த பெருமாளை சேர்த்து நல்லபடியாக நடக்கும், சிறப்பாக நடக்கும்.